மணல் உள்ள வந்துச்சு. பைக்கில் போட்டு ஒரு வாட்டி மணல் அந்த என்ன காலேஜ் நம்ம எல்ஐசி எதிர்க்க மண் வெளியே மண் வெளியே வந்து அதில் பைக்கில் நின்னேன். அப்புறம் பார்த்தா சரி அதை விட்டுறாச்சு. இப்போ நீங்கள் பைக்கில் வந்துட்டு ஒரு கார் விழுதுக்குது. நான் பஸ் ஒரு பின்னால் வரேன், எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஒரு கை உதறு அப்படியே ஒன்றுமே பண்ண முடியல. நான் தங்கச்சி விட்டு ட்ரிபிள் can போயிட்டு குரோம்பேட்டை வீடு, இப்போ குரோம்பேட்டை போகலான்னு போயிட்டு இருக்கேன் ட்ரிபிள் கேன்லேருந்து. இதை பார்த்து நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, அந்த உடம்பு அப்படியே சிலிர்த்துச்சு. சீனிவாசன் குரோம்பேட்டை. அவங்க எப்படி பார்த்தாலும் அப்போ ஒரு பத்து அடிக்கிட்ட வந்து பத்து அடிக்கிட்ட இருக்கும், பத்து அடிக்கிட்ட டப்புன்னு உள்ள போகுது. அங்கேருந்து வந்து எதிர்பார்க்க சினிமாவில் சீன் வருதுங்களா, இங்கிலீஷ் படத்தில் வர்ற மாதிரி உள்ள போகுது. அந்த ரெண்டு மெட்ரோ ட்ரெயின் அங்கங்கே நடக்குது சார். அந்த மணல் நான் அந்த மணலில் சரிஞ்சு வந்திருக்கேன். எங்கே எல்ஐசி எதிர்க்க மணல் பொங்கி வந்தது ஒரு வாட்டி. அது ஒருத்தர் நான் பார்க்கல. அதாவது அந்த சர்வீஸ் ரோட்டில் போகிறேன், சர்வீஸ் ரோட்டில் தான் வந்தது. அப்படியே வந்து கிட்ட சமாளிச்சு வந்துட்டேன். ஸோ இது நான் எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு அனுபவம் எனக்கு. ஆனால் இதை பார்த்து வந்து என்னால் சமாளிக்க முடியல, அப்படியே உதவி போச்சு ரொம்ப. நான் டெய்லி மவுண்ட் தான் சார், புதுப்பட்டில் வேலை இருக்குது எனக்கு. மவுண்ட் ரோட்டில் ஃபுல்லாக டெய்லி குரோம்பேட்டை வடபழனி இப்படி தான் சுற்றினேன். வடபழனி தான் இப்போ இருக்க வீடு. ஆக்சுவலாக குரோம்பேட்டில் இருக்க சீனிவாசன் என் பேர். இது டெய்லி நடந்துட்டு இருக்கோம். இப்போ இது பார்த்து இந்த ரோட்டில் எப்படி வர்றது என்று ஒரு பயமாக இருக்குது. மெட்ரோ ட்ரெயின் பண்ணாலும் பிளான் பண்ணி போடுறாங்களா, அது டெக்னீஷியன் என்ன பண்ணுறாங்க, யாருக்கும் வெளிப்படையான தகவல் கிடையாது. ஏதோ உள்ள வச்சு நோண்டுறாங்கன்றாங்க, புல்டோசர் பெருசாக உள்ள நோண்டுறாங்க.